Hi friends, welcome to Virudhai Samayal. இன்றைக்கி நம்ம வீட்டில் சப்பாத்திக்கு வெள்ளை குருமா செய்ய போகிறோம். வெள்ளை குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு பல்லாரி வெங்காயம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் பட்டாணியும் பச்சை பட்டாணியும் கலந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, பீன்ஸ்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு கப்பு, முந்திரி குருணை, பொரிகடலை ஒரு ஸ்பூன், கசகசா, பச்சை மிளகாய் எல்லாம். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு அரை கப் தேங்காய் போட்டுக்கோங்க போதும். இதில் முந்திரி பருப்பு எல்லாம் போடுறதுனால ரொம்ப வேண்டாம், அரை கப் போட்டால் போதும். அரை கப் தேங்காய் துருவல், நாலு பச்சை மிளகாய், ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்பூன் முந்திரி குருணை, இல்லைன்னா ம பத்து பல் முந்திரி போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்துக்கிறோம். இதையும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் கலந்துருக்கு. நம்ம தாளிக்கிறப்போ ரொம்ப கம்மியாக கலந்துக்க தான் போகிறோம். இது நல்லா வாசமாக நல்லா இருக்கும். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், சோம்பு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இது நல்லா வெடித்த உடனே இது லேசாக கிளறி விடுங்க. ரெண்டு பெ சின்ன வெங்காயமாக எடுத்திருந்தேன், பல்லாரி வெங்காயம். இதை நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இது நல்லா வதங்கி கலர் மாறின உடனே ஒரு டே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்ட உடனே எண்ணெயெல்லாம் ஒட்ட ஆரம்பிச்சிரும். இது நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வதக்கிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்ச காய்கறிகள் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா அந்த ஸ்மெல்லாம் போனோடனே கேரட்டு, பீன்ஸ் காய், பட்டாணி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்னென்ன காய்கறிகள் தேவையோ எதெல்லாம் போடணும்னு நினைக்கிறீங்களோ எதுனாலும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கம்மியாக போட்டு செய்யுங்க, அப்புறம் காயாக இருந்த மாதிரி தெரியும். காலிஃப்ளவர்னாலும் சேர்த்துக்கலாம், பட்டர் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் உப்பு போட்டிருக்கேன், கல் உப்பு. எண்ணெயிலே நல்லா வதங்கி எண்ணெய் எல்லாமே ட்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கிறோம். இதுக்கு வேறு எந்த மசாலாவும் நம்ம ஊற்ற போகிறது கிடையாது. இதில் இருக்கிற பச்சை மிளகா தான் காரத்துக்கு. நல்லா மிக்சியில் இருக்கிற எல்லா மசாலாவையும் சேர்த்து கலந்து தண்ணி ஊற்றி எடுத்துக்கலாம். தண்ணி மட்டும் கொஞ்சம் நிறையாவே வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் முந்திரி பருப்பும் பொரிகடலையும் சேர்த்ததுனால ஒட்டும். நல்லா த அதுக்கு முங்குற அளவுக்கு நல்லா மேலே ஊற்றிட்டு காய்கறிகள்லாம் வச்சு பார்த்துட்டு அதுக்கு மேலே ஒரு ஒரு அரை ஜான் அளவுக்கு தண்ணி இருக்கணும். அந்த அளவு பார்த்து ஊற்றுங்க.
கிண்டி விட்டுட்டு உப்பும் போட்டாச்சு. இப்போ குக்கரை மூடி வச்சு மூணு விசில் மட்டும் வைங்க, கரெக்டாக இருக்கும். காயெல்லாம் நல்லா வெந்துடும், ஸ்மெல் சூப்பராக இருக்கும். விசில் வர்றப்பவே நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். இப்போ இதில் மல்லி புதினாவை கிளறி விட்டுட்டு பரிமாற ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வெள்ளை குருமா ரெடி ஆயாச்சு. நீங்களும் இந்த வெள்ளை குருமாவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Virudhai Samayal சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.